Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ஈஸியான முறையில் பஞ்சு பஞ்சாக கேக்கு செய்யலாங்க. அதுவும் குட்டி குட்டியாக அழகாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. வெறும் குழிப்பணியார கல் இருந்தாலே போதும். இதுக்கு நம்ம அவனோ குக்கரோ தேவையில்லை. இதுக்கு நான் மைதா மாவு 3/4 கப், கொக்கோ பவுடர் 1/4 கப் எடுத்திருக்கேங்க. இதுக்கு வந்து ஒரு 80 ml வந்து எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயோ இல்லை நெய்யோ பட்டரோ உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், சர்க்கரை 1/2 கப்புங்க. ஏன்னா நம்ம வந்து மைதாவும் கொக்கோவும் சேர்த்து 1 கப் வருது. அப்போ அதுக்கு நீங்கள் பாதி அளவு சர்க்கரை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் 1/2 கப் எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்துங்க இதுக்கு வந்து ஒரு 160 ml தேவைப்படும். அதாவது நீங்கள் டீ கிளாஸில் ஒரு 1.5 கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டீ கிளாஸுக்கு 3/4 கிளாஸ் வந்து நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம். இது வந்து நான் வந்து மெஷர்மெண்ட் அளவுக்காக இந்த மாதிரி சொல்கிறேன். எம்எல் கணக்கில் உங்களுக்கு வேணும்னா நான் இன்றைக்கி வந்து பயன்படுத்திருக்கிறது நெய்யுங்க. இல்லை அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய் போட்டுக்கோங்க, இல்லை பட்டர் போட்டுக்கலாம், இல்லை ரீஃபைண்டு குக்கிங் ஆயில் எதுவாக இருந்தாலும் போட்டுக்கலாம். கடலெண்ணெய் மட்டும் வேண்டாம், ஸ்மெல் வரும். அதனால அதை மட்டும் தவிர்த்துருங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு முக்கால் கிளாஸ், சாரி முக்கால் கிளாஸ் இல்லை, 3 டேபிள் ஸ்பூன் நான் பயன்படுத்தியிருக்கேன். தண்ணி வந்து நம்ம பால் வந்து நீங்கள் வந்து மொத்தமாக நான் பாலே ஊற்றி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம பாலே எடுத்துக்கலாங்க. பால் வந்து 150 ml சொல்லியிருக்கேன். 1.5 கிளாஸ் டீ கிளாஸ் இருக்குல்ல, நார்மலாக டீ குடிக்கிற கிளாஸ், அதில் 1.5 கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஒருவேளை எனக்கு பால் நான் அவ்வளோது நான் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பால் பாதி தண்ணி பாதி நம்ம கலந்துக்கலாம். நான் அதுக்கு தான் உங்களுக்கு காட்டுறதுக்காக தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பாலே மிக்ஸ் பண்ணிட்டேங்க. 1.5 கிளாஸ் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணேன், கரெக்டாக வந்தது எனக்கு அளவு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சர்க்கரையும் பால் அந்த நெய்யோ இல்லை எண்ணெயோ அதை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா பீட் பண்ணிவிடுங்க. நம்ம வெறும் இந்த மாதிரி விஸ்கு வச்சு நீங்கள் அடிச்சிங்கனாலே போதுங்க. அதன் பிறகு நம்மளோட இந்த பவுடரில் இருக்கிறது மைதா மாவு, கொக்கோ பவுடர், அப்புறம் வந்து இந்த வெண்ணிலா எசன்ஸு, இது வந்து நீங்கள் உங்கள்கிட்ட சாக்லேட் எசன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். இது வந்து 1/2 ஸ்பூன் மட்டும் பேக்கிங் பவுடர் கலந்துருக்கேங்க. இதுக்கு நம்ம ஆப்ப சோடா பயன்படுத்தலை, இது பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா நான் போடலை. அவ்வளோதாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே நீங்கள் வந்து கடாயை இந்த மாதிரி குழிப்பணியார கல்லை வந்து நீங்கள் அடுப்பில் போட்டுருங்க. வச்சுட்டு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம அந்த மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். சிம்மரில் வச்சு நீங்கள் அதை ஹீட் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சமாக நெய் தடவிக்கலாங்க. நெய் தடவிக்கலாம், இல்லை நெய் போட்டு அப்படின்னு நீங்கள் இது பண்ண நல்லா ஆமாம் ஸ்மேர் பண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அந்த மாதிரி ஃபுல்லாக ஒவ்வொரு குழியிலையும் போட்டுட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்னஸுக்காக நான் வந்து டெய்ரி மில்க் சாக்லேட் வீட்டில் இருந்ததுங்க, அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நடுவில் நடுவில் வச்சுட்டேன். அப்போ அது வந்து நம்ம கட் பண்ணும்போது சாக்லேட்டில் அந்த சாக்கோ லாவா கேக்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்லா வரும்ன்றதுனால நான் அந்த மாதிரி போட்டேன். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம ஊற்றணும். ஒவ்வொரு குழியிலையும் நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி செய்கிறதுனாலும் இந்த மாதிரி நீங்கள் சாக்லேட்டை வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாங்க ஃபில்லிங் மாதிரி. ஒருவேளை உங்களுக்கு இது வேண்டாம், நான் வந்து இந்த ஆல்மண்டோ இல்லை இந்த மாதிரி நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நான் துருவிட்டு மேலே போட்டுக்கிறேன் அலங்கரிக்க அப்படின்னாக்கா நம்ம அது மாதிரியும் செஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு இன்றைக்கி ரெண்டு டைப்புமே தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து சாக்லேட் போட்டு உள்ள, இன்னொன்று வந்து அந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸை துருவிட்டு போட்டுக்கிறது. அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் துருவுறது வந்து நான் தனியாக வந்து அமேசானில் நான் வாங்கினேன் ட்ரை ஃப்ரூட் ஸ்லைசர் 99 ரூபாய். அது கூட நம்ம வந்து ப்ராடக்ட் ரிவ்யூவில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒரு இதுலேயே நம்ம சேனல்லேயே அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். டைம் கிடைக்கும்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் துருவினதான் இன்றைக்கி போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு அந்த துருவல், ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால தான் இன்றைக்கி இந்த கேக்லேயுமே நம்ம அதை துருவிடலான்னு சொல்லிட்டு அதை போட்டேன். இது எங்கள் அம்மாவோட ஐடியா தான் கொடுத்தாங்க. டக்குன்னு நாங்கள் அது மாதிரி போட்டுட்டோம். பாருங்கள், சூப்பராக 5 நிமிஷம் தாங்க. நம்பவே மாட்டீங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கும்போது மட்டும் தான் நம்புவீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நியூ இயருக்கு ஸ்பெஷலாக குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. 5 மினிட்ஸில் சாக்லேட் கேக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு, அட் the same time ரொம்ப டேஸ்டியராக இருந்தது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள்லாம் கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அது நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ நம்ம சேனலில் இன்னும் நிறைய இந்த மாதிரி இனோவேட்டிவாக நான் வந்து போடுறேன் உங்களுக்கு. இந்த கட் பண்ணியும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக இருந்தது, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். Bye friends.